என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. அந்த மறந்து போன பாட்டை அதை முடிவு செய்கிறேன். விவசாயியை பற்றி தான் கொஞ்சம் சிந்தித்து கொண்டே வந்தேன். இந்த தபால் பெட்டியை பார்த்தவுடன் மறந்துவிட்டேன். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது இந்த விவசாயத்தை பற்றி பேசுகிறேன். விவசாயி, விவசாயம் என்றால் என்ன? அந்த ஒரு பாடலுடன் தொடங்குகிறேன். விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக பாடுபட்டு, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக பாடுபட்டு. அயநாட்டில் போக வேண்டாம், அயல் நாட்டில் நீங்கள் போக வேண்டாம். அந்த கடைசி ரெண்டு வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாற்றம். ஒழுங்காக பாடுபடு வயல்காட்டில், வாழ்க்கை முன்னேறும் உன் வீட்டில், அதற்காக நீங்கள் செல்ல வேண்டாம் அயல் நாட்டில் என்றுதான் அந்த பாடல் முடியும். ஏன் இந்த பாடலை சொல்கிறேன் என்றால், நாட்டில் விவசாயிகள் குறைந்து கொண்டே இருக்கிறது, போராட வேண்டியுள்ளது. அதுவும் அந்த பஞ்சாப் மாநிலத்திலே பெரிய பெரிய போராட்டங்கள். ஏனென்றால் அதற்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு விலையை நிர்ணயித்து அந்த விலையை விற்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு சொல்வதால் அவர்களுக்கு போராட்டம். இன்றளவும் தொழிலில் விவசாயத்தில் பல மாற்றங்கள் கண்டுள்ளது. நான் என்னுடைய கிராமத்திற்கு செல்லும் பொழுது மயிலாடுதுறையில் மறையூர், அசிக்காடு போன்ற இடங்களில் அந்த முறையே மாற்றிவிட்டார்கள். வயலில் சேரை உருவாக்குவதற்கு கலப்பையை பயன்படுத்துவார்கள்.
மாடுகளை பயன்படுத்துவார்கள். இப்போது மாடுகளே இல்லை, கலப்பையே இல்லை, எல்லாம் டிராக்டர் தான், எந்திரமயமாகிவிட்டது. அதற்காக பல டிராக்டர்கள், இன்னும் வேறு விதமான கலப்பைகள் வந்துவிட்டன. அதையெல்லாம் எந்திரத்திலே ஓடும். டில்லர் என்று சொல்லக்கூடிய சிறு டிராக்டர் இருக்கிறது. அதுபோல தண்ணீரை பாய்ச்சுவதற்கு பம்ப் செட்டு வந்துவிட்டது. 3 போகமும் விவசாயம் செய்ய வேண்டும் என்றால் தண்ணீர் வேண்டும். பூமியிலே ஓரளவிற்குத்தான் மேலில் இருக்கும். கீழே ஆழ்கிணறு செய்தால்தான் நமக்கு தண்ணீர் கிடைக்கும். அதுபோல் ஆங்காங்கே அப்படி கிணறு, ஆழ்கிணறை வைத்து அதிலிருந்து தண்ணியை மேலே உறிஞ்சி கொண்டு வந்து விவசாயம் செய்கின்றார்கள். இதற்காக அவர்களுக்கு கடுமையான வேலை. பகல் இரவு என்று பார்க்காமல் மோட்டாரை போடுவதும் மோட்டாரை அணைப்பதும் அப்படித்தான் அவர்கள் இருக்கிறது என்று என்னுடைய அண்ணன் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். நான் போய் மோட்டாரை ஆஃப் பண்ணிவிட்டேன் வருகிறேன் என்று இரவு 12 மணிக்கு போவார். 5 மணிக்கு எழுந்து மோட்டாரை போட்டு வருகிறேன் என்று செல்வார். இப்படியெல்லாம் கிராமத்தில் நடக்கிறது. ஆனால் அதற்காக கிடைக்கக்கூடிய கூலி மிக மிக குறைவு. ஈரப்பதம் இல்லை. ஏனென்றால் மழை நேரத்தில் ஈரப்பதம் குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அதற்கான அவர்கள் விலையை குறைத்து விடுவார்கள். அதற்காக போராட்டம், இப்படி அதற்காக ஆய்வு செய்து வந்து கொடுக்கிறார்கள். அந்த அளவிற்கு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் நான். எனக்கு ஏர் ஓட்டத் தெரியும், மாடு ஓட்டத் தெரியும், மாடு குளிப்பாட்டத் தெரியும், எல்லா வேலைகளையும் கிராமத்தில் இருந்ததால் தெரியும். ஆனால் நகரத்தில் இருப்பவர்களுக்கு, என் மகனுக்கோ என் பிள்ளைகளுக்கோ பெண்களுக்கோ யாருக்கும் தெரியாது. ஏனால் கிராமத்தில் வளர்ந்ததால் எதையும் என்னால் மறக்கவும் முடியாது. அன்று என்னுடைய தகப்பனார் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அந்த இளந்தங்குடி என்ற இடத்திற்கு அருகாமையிலே பல நிலங்கள் இருந்தது. அது சம்பா பயிர் தான், கோடை காலத்தில் தான் நடக்கும். அப்பொழுது சாப்பாடை கொண்டு போய் கொடுப்பதற்காக ஒரு அந்த 3 அல்லது 4 அடுக்கு உள்ள ஒரு பீங்கான் பாத்திரம் இருக்கும். அதை தூக்கி கொண்டு ஒன்றில் சாதம், ஒன்று சாம்பார், ஒன்றொன்று காய்கறி, ஒன்று ரசம், ஒன்று தயிர் என்றெல்லாம் எடுத்து வாழை இலையும் எடுத்துக்கொண்டு செல்வேன். 2 கிலோமீட்டர் நடந்து கொண்டு போய், அதுவும் வயல் வரப்பில் கொண்டு போய் அவர் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பார். அவர் ஒரு கொட்டகை இருக்கும், அதில் தங்கியிருப்பார். ஒரு கயத்து கட்டில் இருக்கும், அதில் இருப்பார். அவருக்கு சாப்பாடு கொடுப்பேன். அவர் சாப்பிட்டு விட்டு இரவு நாள் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு திரும்பி வருவார். நான் இதையெல்லாம் கொண்டு கொடுப்பேன். இது எப்பொழுது நடக்கும் என்றால், நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது, அதுவும் கிராமத்தில் படித்த பொழுது, அப்பொழுது 5 10 வயதாகிவிடும். அதுக்கப்புறம் முனிசிபல் ஹைஸ்கூல் கொரநாடில் படித்த பொழுது அந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை வீட்டில் சும்மா இருக்கும் நேரத்தில் கொண்டு போய் செய்து விடுவது வழக்கம். இப்படித்தான் கிராமத்திலே முடிவெட்ட வேண்டுமென்றால் அங்கே தான் நானே என்னுடைய துணிகளை துவைத்துக் கொள்வேன். அருகாமையிலே ஒரு 5 குளங்கள் இருக்கிறது. அந்த ஐயனார் குளத்தின் அருகாமையில்தான் எங்கள் வீடும் இருந்தது. பெரிய தோட்டம், பெரிய பணக்காரர் இருந்தாலும் விவசாயம் செய்தார். மலேசியாவில் பெரிய கடைகளை வைத்திருந்தார். அது ரப்பர் தோட்டங்களை வைத்திருந்தார். கெடா என்ற இடம்தான் தற்பொழுது கிடாரம் கொண்டான் என்று பெயர் மாறிவிட்டது. பழைய பெயர் கிடாரம் கொண்டான், இப்பொழுது அது கெடா. நான் அடிக்கடி தகவல் ஏர்மெயில் மூலம் அவருக்கு அனுப்புவேன். அழகாக எழுதுவார், பேச தெரியும், எழுத தெரியும், எல்லாமே தெரியும் அவருக்கு. நாகப்பட்டினத்தில் இருந்து கப்பல் வழியாக சென்று கப்பல் வழியாக வந்தார். அந்த இரண்டாம் உலகப் போரின் பொழுது எல்லாமே மாறிவிட்டது. வாழ்நிலை சூழ்நிலையே மாறிவிட்டது. என்னை நன்றாக படிக்க வைத்தார். முதல் பட்டதாரியாக என்னை மாற்றினார். இன்று சென்னையில் நான் வாழ்கிறேன், வசிக்கிறேன், இந்த அளவுக்கு பேசுகிறேன் என்றால் அது நான் கிராமத்தில் பிறந்ததால் வளர்ந்ததால் தான், அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்ததால் தான். இந்த விவசாய பற்றிய ஒரு பாடலும் வந்தது. விவசாயத்தை பாராட்டு சிலர் விவசாயத்தை அழிக்க நினைக்கிறார்கள். சரியான அவர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை, கூலி கிடைப்பதில்லை. ஏனென்றால் ஒரு விவசாயிக்கு 800 ரூபாய் கிடைக்க வேண்டும், பெண்களுக்கு 600 ரூபாய் கிடைக்க வேண்டும். அந்த அளவிற்கு தருவதற்கு விவசாயிகளுக்கு சிறிய சிறிய குறு நிலங்களை வைப்பவர்களுக்கு வருமானம் இல்லை. அவர்களே பாடுபடுகிறார்கள், அவர்களே எல்லாவற்றையும் செய்கிறார்கள், அறுக்கிறார்கள், தூத்துகிறார்கள், மூட்டைகள் எடுத்துகிறார்கள், சுமந்து கொண்டு போய் கொடுக்கிறார்கள். குறைந்த வருமானம்தான் கிடைக்கிறது. வருமானத்தில் விவசாயத்தினால் அதிக லாபம் இல்லை. லாபம் செய்பவர்கள் நிச்சயமாக இருக்கிறார்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை, மூப்பனார் அவர்கள் அங்கே தஞ்சாவூரில் இருந்தார், அதிக நிலங்களை வைத்திருந்தார். அதிகமான அவர்கள் அன்றளவும் அந்த மூப்பனார் என்றாலே பலருக்கும் தஞ்சாவூரில் தெரியும். வாண்டையார் அது போல ஒருத்தர் இருந்தார். இவர்களெல்லாம் விவசாயிகள் தான். நல்ல சம்பளம், நல்ல வருமானம் கிடைத்தது. அதனால் அவர்களெல்லாம் உயர்ந்தார்கள். ஆனால் இன்று அது தாழ்ந்த நிலையில்தான் இருக்கிறது. வருமானம் கிடைப்பதில்லை, விலைவாசி ஏறிவிட்டது. ஏதோ ஓரளவு இந்த விவசாய நம்மளுடைய அரசு அல்லது மத்திய அரசாக இருக்கட்டும், அது இந்த அரிசியை கண்ட்ரோலில் வைத்திருப்பதால் இந்த கோதுமை, அரிசி, அந்த சோளம், மற்ற எல்லாவற்றையுமே ஒரு குறைந்த விலையில் ரேஷன் கடையில் கிடைக்கிறது, கடையிலும் கிடைக்கிறது, வெளியில் கடைகள் மார்க்கெட்டிலும் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு அந்த விலையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதால் எல்லோரும் வாங்கி அதை பயன்படுத்த முடிகிறது. அதை விட்டுவிட்டால் இன்று குதிரை கொம்பாக குதிரை எப்படி கொம்பு முளைக்குமா அது போல போய்விடும் என்று சொல்லி இருக்கிறது. விவசாயத்திலே நன்மைகளும் இருக்கிறது, தீமைகள் இருக்கிறது. தீமைகள் தான் மிக மிக அதிகம். எனவே நண்பர்களே, உங்கள் வீட்டிலும் அந்த காலத்தில் விவசாயம் செய்தவர்கள் இருப்பார்கள். இன்றளவும் என்னுடைய அண்ணன் விவசாயம் செய்கிறார். பலர் விவசாயம் செய்கிறார்கள். எங்கள் கிராமத்தில் எல்லோரும் விவசாயிகள் தான். அவர்களே இறங்கி வேலை செய்வார்கள். கிராமம் என்பதால் அங்கிருந்து ஒரு பாறை வண்டியில் எடுத்துக்கொண்டு அல்லது டிராக்டரை கொடுத்து அங்கிருந்து கொள்முதல் செய்வதற்காக பல வியாபாரிகள் அங்கே வருவார்கள். அந்த அறுவடை நேரத்தில் வருவார்கள், ஏற்றுக்கொண்டு போவார்கள். பணமும் கிடைக்கும். ஆனால் குறைந்த விலைதான் கிடைக்கும். தற்பொழுது 1000 ரூபாய் நீங்கள் செலவு செய்தால் உங்களுக்கு திரும்பி வருவது 1050, 1100 தான். அப்படித்தான் கிடைக்கும். ஆனால் வருமானம் மிக மிக குறைவு, உழைப்பு தான் அதிகம். எனவே விவசாயத்தை காக்க வேண்டும் என்றால் எல்லோரும் நவீன முறைகளை பயன்படுத்துகிறார்கள். ஓரளவிற்கு அதை போகிறது. எனவே விவசாயத்தை பற்றி யாரெல்லாம் தெரிகிறதோ, தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இது உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். அதுதான் இந்த பதிவின் நோக்கமே. இது கிட்டத்தட்ட 9.5 நிமிடம். முழுமையாக கேளுங்கள். இந்த கருத்துக்களை உங்களிடம் பகிருங்கள், பலருக்கும் சொல்லுங்கள் என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.